கானகமே போய் திரும்ப வேண்டும் என்றாலே அந்த காண்டிப மகாராஜாவை தான் மதிக்க வேண்டுமே.
நானே
சிற்றரசிருக்க என்ன சொன்னாய் பாங்கிமார்களே, நீங்கள் எட்டிய பலனிலும் தோழிமார்களே.
நானே
காமாத்த கல்வானடி அந்த பாதகன் அந்த காண்டீவன் தனியழைக்க மோடியே.
நானே
கண்கள் ஜீவக்குதடி பாங்கிமார்களே, எனக்கு கடுங்கோபம் வருகுதடி தோழிமார்களே. நாவையார் திருடுவேன் பாங்கிமார்களே, என்னை நரகத்திலே தள்ளிடுவேன் செடிமார்களே. இந்த கோபம் கொள்ளாமோ எங்கள் ராணியே, நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் விவரமாகவே. தன்னே தன்னம் தானே நன்னே நானே தன்னம் தானே நானே தன்னம் தானே.
கொஞ்சம் முன்னாடி வாங்க. அட தம்பியாரே இளவரச, அந்த தனஞ்சய நான் இனி என்ன செய்வேன்?
ஜெய தன்னன்னா தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அட தம்பியாரே இளவரச, அந்த தனஞ்சய நான் இனி என்ன செய்வேன்?
ஜெய தன்னன்னா தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அட அண்ணாவை கண்டலைக்க கொஞ்சம் ஆரோடந்தான் கொஞ்சம் பாருங்கடா.
ஜெய தன்னன்னா தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அட தாயனை கண்டலைக்க கொஞ்சம் சாஸ்திரம் தான் கொஞ்சம் பாருங்கடா.
ஜெய தன்னன்னா தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அட தம்பி மகே மூலந்தீரன் அவன் ஜன்னி நோயால் தம்பி வாடுறான்டா.
ஜெய தன்னன்னா தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அட மாமனூரே.
யாழுமல்லி அந்த மங்கை அவள் வந்தாதவள்.
நன்னம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
அட அள்ளி வந்ததென்றால் எனக்கு ஆபத்து வந்து நேரும் மேடம்.
நன்னம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
அட தென்மதுரை யாழுமல்லி அந்த தேவி அவள் கொல்லாதவள்.
நன்னம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
அட அள்ளி வந்ததென்றால் எனக்கு ஆபத்து வந்து நேரும் மேடம்.
நன்னம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
நன்னம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
அட ஆசைக்கு சென்ற கண்ணே கண்ணே ஆசைக்கு சென்ற கண்ணே எந்த ஆவலது வீரலையே அருகிலேயே என்ன செய்வேன்?
ஜெய தன்னே நன்னம் தானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே தானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
கண்ணே ஆசைக்கு சென்ற கண்ணே கண்ணே ஆசைக்கு சென்ற கண்ணே எந்த ஆவலது வீரலையே அருகிலேயே என்ன செய்வேன்?
ஜெய தன்னே நன்னம் தானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே தானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
கண்ணே உன்னாசை கொண்டல்லவோ கண்ணே உன்னாசை கொண்டல்லவோ நான் ஊரை மறந்தேனடி புரண்டு ஏழுட்டேன்.
ஜெய தன்னே நன்னம் தானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே தானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
கண்ணே அண்டையிலே சத்தம் என்ன கண்ணே அண்டையிலே சத்தம் என்ன எனது அண்ணன் தலைவருக்கு ஆபத்து நேர்ந்தால் என்ன?
ஜெய தன்னே நன்னம் தானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே தானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
கண்ணே சொல்லி சொல்லி பறையடிப்பான் புலன் சொல்லி சொல்லி பறையடிப்பான் அட தோகையரே சென்றுவாரே செல்லமுடன் விடையடிப்பான்.
தன்னே நன்னம் தானே நன்னா, தனம் தானே நன்னே நானே நன்னா, தனம் தானானம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா.
கண்ணே ஏக விடை தாரும் கண்ணே, கண்ணே ஏக விடை தாரும் கண்ணே, நான் எட்டு தீனம் தன்னிலே ஏங்கியே வருவேனடி.
தன்னே நன்னம் தானே நன்னா, தனம் தானே நன்னே நானே நன்னா, தனம் தானானம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா.
கண்ணே போக விடை தாரும் கண்ணே, கண்ணே போக விடை தாரும் கண்ணே, நான் போய் திரும்பி வாரேனடி, புகையிலே விளையாடிப்பார்.
தன்னே நன்னம் தானே நன்னா, தனம் தானே நன்னே நானே நன்னா, தனம் தானானம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா.
நன்னே நன்னம் தானே நன்னா, தனம் தானே நன்னே நானே நன்னா, தனம் தானானம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா.
நன்னே நன்னம் தானே நன்னா, தனம் தானே நன்னே நானே நன்னா, தனம் தானானம் தானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா.
வேலுண்டு வினையில்லை முருகா, வேலுண்டு வினையில்லை முருகா, உந்தன் வித்தார மயிலுண்டு பயமில்லை குமரா, வேலுண்டு வினையில்லை முருகா.
வேலுண்டு வினையில்லை முருகா, உன் வித்தார மயிலுண்டு பயமில்லை குமரா, வேலுண்டு வினையில்லை முருகா.
ஏ குகனுண்டு குறையில்லை முருகா, குகனுண்டு குறையில்லை முருகா, உந்தன் கோடி கோடியுண்டு பயமில்லை குமரா, குகனுண்டு குறையில்லை முருகா.
வேலுண்டு வினையில்லை முருகா, உன் வித்தார மயிலுண்டு பயமில்லை குமரா, வேலுண்டு வினையில்லை முருகா.
ஏ பாலுண்டு பழமுண்டு முருகா, உந்தன் பஞ்சாமிர்தம் உண்டு பசியில்லை குமரா, வேலுண்டு வினையில்லை
முருகா, உன் வித்தார மயிலுண்டு பயமில்லை குமரா, வேலுண்டு வினையில்லை முருகா.
உந்தன் காவடியை தோளில் வைத்தால், உந்தன் காவடியை தோளில் வைத்தால், எந்தன் கவலைகள் யாவுமே தீர்ந்திடும் குமரா.
வேலுண்டு வினையில்லை முருகா, உந்தன் வித்தார மயிலுண்டு பயமில்லை குமரா, வேலுண்டு வினையில்லை முருகா. காவடி கந்தன் காவடி, அதை காண கோடி வேணும் அம்மாடி, காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
எட்டு குடி வேலனுக்கு, வேல் காவடி, வெற்றி மயில் காவடி, அழகந்த காவடி ஆடுதுங்க.
காவடி அங்காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி, காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
அழகு மலை முருகனுக்கு அழகு காவடி, ஆறுமுக காவடி, சின்ன காவடி ஆடுதுங்க.
காவடி அங்காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி, காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
சென்னிமலை முருகனுக்கு சின்ன காவடி, சேவல் காவடி, சக்த காவடி ஆடுதுங்க.
காவடி அங்காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி, காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
விராலிமலை முருகனுக்கு தோளில் காவடி, துள்ளி வரும் காவடி, பாலில் காவடி ஆடுதுங்க.
காவடி அங்காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி, காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
பழனி மலை முருகனுக்கு பாலில் காவடி, தேனில் காவடி, இளநீர் காவடி ஆடுதுங்க.
காவடி அங்காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி, காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
மருதமலை முருகனுக்கு மச்ச காவடி, திருநீர் காவடி, சத்த காவடி ஆடுதுங்க.
காவடி அங்காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி, காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
சேலக்கடை ஓரத்திலே சேலை ஒன்னாங்க, சேலை ரெண்டாங்க, சேலை மூணாங்க வாங்க சொன்னேன்.
சிங் சங் சிங் சங் சிங் சங் சிங் சங் வாரி விட்டாக்க வர வரச்சாக்க அடி சேரிந்தாக்க வாரி
பட்டுக்கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க, தோடு ரெண்டாங்க, தோடு மூணாங்க வாங்க சொன்னேன்.
சிங் சங் சிங் சங் சிங் சங் சிங் சங் வாரி விட்டாக்க வர வரச்சாக்க அடி சேரிந்தாக்க வாரி
கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க, கொலுசு ரெண்டாங்க, கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன்.
சிங் சங் சிங் சங் சிங் சங் சிங் சங் வாரி விட்டாக்க வர வரச்சாக்க அடி சேரிந்தாக்க வாரி
வளவு கடை ஓரத்திலே வளவி ஒன்னாங்க, வளவி ரெண்டாங்க.
பல வீடு மூணாக்க அங்க சொன்ன.
ஏய் சிங்கா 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 வாரி விட்டாக்க வர வர ரச்சாக்க படிச்சேருந்தாக்க வாரே போ.
பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினுடைய 38வது அரங்கேற்ற நிகழ்வு இப்பகுதி வாழ் பெரியவர்களாலும் ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுடைய முன்னிலையிலும் அன்னூர் பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினரால் மிக அற்புதமாக ஏற்பாடு செய்யப்பட்டு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு 20 நிமிடங்களில் இந்த நிகழ்வினுடைய நிறைவு பகுதி நடைபெற்று விழாவில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் அறுசுவை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் அவசியம் நிகழ்வு முடிந்த பின்பு அந்த அறுசுவை உணவிலே கலந்து கொண்டு.